வேலூர்லேருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அருமை சகோதரி சி கலைவாணி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மேகலையாய் சிலம்பாய் அணி செய்தாய், திருக்குறளாய் திகழ்ந்தாய், தேவாரமாகி எத்திக்கும் தித்தித்தாய், இன்று கணினி ஏறி கலக்குகின்ற மின் தமிழே என் தமிழே, தாய்மை தமிழே, தூய்மை தமிழே, தனிமை தமிழே, செம்மை தமிழே, மும்மை தமிழே, வியன்மை தமிழே, இவை அனைத்தும் கொண்ட செந்தமிழே. கருவறைக்கும் கல்லறைக்கும் இடைப்பட்ட வரையில் என்னை வழிநடத்தி செல்லும் அன்னை தமிழே, உன்னை முதற்கண் வணங்குகின்றேன். மேடையில் வீற்றிருக்கும் நல்ல தீர்ப்பை வழங்க இருக்கும் நடுவர் அவர்களே, கருத்துக்களை மழையாக பொழிந்து சென்ற எமது அணி பேச்சாளர்களே, பொய்யை மெய் போல பேசி அமர்ந்திருக்கும் எதிரணியை சார்ந்த பேச்சாளர்களே, பெருமை மிகு சமூகத்தை உருவாக்குகிற பேராசிரியர் பெருமக்களே, வலிமையான இந்தியாவின் வருங்கால தூண்களே, நம் நாட்டின் எதிர்காலம் நீங்களே. உங்களுக்கும் தமிழன் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிற அத்துணை மகளிருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி என்னுடைய உரைக்குள் செல்லுகிறேன். நடுவர் அவர்களே, கடவுளிடம் வேண்டினால் ஆண் குழந்தை பிறக்கும், கடவுளே வேண்டுமென வேண்டினால் பெண் குழந்தை பிறக்கும்.
சொல்லுங்கம்மா. அடடா, தேவதை.
அப்படிப்பட்ட பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு நாடுதாங்க காரணமா இருக்கு. நடக்க வழி இல்லையேன்னு கவலைப்பட வேண்டாம், நாம நடந்தா பாதை உண்டாகும் என்கிற வரிகளுக்கு ஏற்ப எங்களுடைய பெண்கள் ஒவ்வொரு துறையிலும் இன்று சாதித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நாடுதாங்க காரணமா இருக்கு. உதாரணமா பார்க்கணும்னா டென்னிஸ்ல சானியா மிர்சா, அன்பில் கருணையில் அன்னை தெரசா, விஞ்ஞானத்தில் விண்ணை தொட்ட சுனிதா வில்லியம்ஸ், அரசியலில் அதிர வைத்த நம்முடைய மறைந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், காக்கியில் கம்பீரம் காட்டிய திலகவதி IPS, ஓடி ஓடி உயர்த்திய PT Usha, மருத்துவத்தில் மகத்துவம் புரிந்த முத்துலட்சுமி, கவிதைகளில் கூவிய சரோஜினி நாயுடு, இந்தியாவை இரும்பாக காத்த இந்திரா காந்தி என்று எத்தனை எத்தனை பெண்கள் இன்று நாடு முன்னேற வைத்து அவர்களுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் காரணமாக இருக்கிறது என்றால் அதில் ஏன் ஐயம் கொள்ள இவர்கள் 3 பேர் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. வீடு என்னங்க செய்யுது? வீடு இன்னைக்கு என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அம்மா நமக்கு சமைத்து தருகிறார்கள், தந்தை சம்பாதித்து தருகிறார்கள், உடன் பிறப்புகள் நமக்கு உதவிகள் செய்கிறார்கள். ஆனால் நாடு தாங்க நமக்கு நல்ல கல்வியை தருகிறது.
நாம் முன்னேறுவதற்கும் சாதிப்பதற்குமான களத்தினையும் வாய்ப்பினையும் நமக்கு தருகிறது. நாம் சாதித்து விட்டால் நம்மை சாதனை பெண்மணியாகவும் நாடுதாங்க கொண்டாடுகிறது. ஆனால் வீடு என்னங்க செய்து, நீ இதை செய்யாத அதை செய்யாத அப்படின்னு நம்மளை அடக்கி ஒடுக்கி அப்படிதாங்க உட்கார வைக்கிது. ஆனால் நாடு பார்த்தீங்கன்னா நம்முடைய சகோதரர் பேசி சென்றது போல உடன்கட்டை ஏறுகிற அந்த பழக்கத்தை தடை செய்தது. அனைவருக்கும் கல்வி, அதாவது 14 வயது வரையிலும் அனைவருக்கும் கட்டாய கல்வி என்று கொடுத்தது. குழந்தை திருமணத்தை ஒழித்தது, சொத்தில் உரிமையை கொடுத்தது. இப்படியெல்லாம் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு காரணமாக இருந்தது எது என்றால் அது நாடுதாங்க. ஆனால் வீடு கொண்டாடுது பெண்களை. எப்படி கொண்டாடுது தெரியுதுங்களா? நல்ல மனைவியா, நல்ல மகளா, நல்ல தாயா பெண்கள் இருக்கும்போது வீட்டுக்குள்ள பெண்களை கொண்டாடுறாங்க. ஆனால் நாடு ஒரு பெண்ணை நல்ல கலெக்டரா, நல்ல ஆசிரியரா, நல்ல எழுத்தாளரா, நல்ல ஒரு குடியரசு தலைவரா என்று பல துறைகளில் அவர்களை முன்னேற வைத்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு காரணமாக இருந்து கொண்டாடுகிறது நாடுதாங்க. இன்னைக்கு வீட்டில் சின்னதாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கூட நம்மளை அப்படியே உட்கார வச்சு ஃபீல் பண்ண வச்சிரும் வீடு. ஆனால் நாடு பார்த்தீங்கன்னா இது என்ன பிரச்சனை, எழுந்து கடந்து வா அப்படின்னு நம்மளை டீல் பண்ண வைக்குங்க அந்த பிரச்சனையை. இந்த வலிமையை தருவது நாடு தாங்க. அப்புறம் நமக்கெல்லாம் சுவாதி மோகன் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க நாசாவோட ஒரு விண்கலத்தை தரை இறக்குகிற ஒரு குழுவிற்கு தலைமையாக இருந்து பணி செய்தார்கள். அவர்கள் ஒரு முறை சொன்னாங்க, தான் வந்து குழந்தை பேறு மருத்துவராக ஆகணும் அப்படின்னு. ஆனால் தன்னுடைய கல்லூரி தான் விண்வெளி சம்பந்தமான படிப்பை எடுத்து படிக்க சொல்லி சொன்னதாக சொன்னாங்க. அப்போ அவங்க இந்த அளவுக்கு சாதிக்க சமூகமான நாடான இதுதானே காரணமாக இருந்திருக்கு. ஆக நாடுதான் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு பெரிதும் காரணமாக இருக்கிறது என்று கூறி உலகெங்கிலும் உள்ள அனைத்து மகளிருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை Thamizha kalaikoodam மற்றும் தமிழன் தொலைக்காட்சி சார்பாக தெரிவித்து நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.